பென்னி வைஃப் உண்மையை சொல்லிட்டான். நாம் நினச்ச மாதிரியே காயத்ரி மினிஸ்டர் தம்பிக்கு ஃபோன் பண்ணினான். காயத்ரி ஃபோனை பென்னி தான் அட்டன் பண்ணினான். இதை மாதிரி எத்தனையோ தடவை பார்த்தாச்சு, இன்னும் இப்படி ஒரு சீனா. சரி, வேற வழி இல்லை. அவ்வளவு சீக்கிரம் காயத்ரிக்கு பத்திரம் கிடைச்சிட்டா சீரியலே முடிஞ்சிருமே. ஆனால் அதுக்குள்ளே பிரகாச ஆந்திரா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ஓவர். பென்னி இப்போ உஷாராயிடுவான். நிச்சயமாக மினிஸ்டர் தம்பி கார்லேருந்து பென்னி தப்பிச்சிருப்பான். பென்னியை தேடி அவங்க போக அதுக்குள்ளே மலர்விழி திருப்பதி வந்துட்டா பிரகாஷ் அங்கே இருக்க மாட்டான். அடுத்து மலர்விழி என்ன பண்ணுவாங்க? மலர்விழியை கண்டுபிடிப்பாரா மினிஸ்டர் தம்பி? இல்லை மலர்விழி அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சு சென்னைக்கே வந்துடுவாங்களா? மலர்விழியையும் தப்பிக்க விட்டு பென்னியும் எஸ்கேப் ஆகிட்டா காயத்ரிக்கு பெரிய தலைவலி தான். அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லேப்டாப் பத்திரம் வரிசையில் அடுத்து பென்னியையும் தேடி அலைய போகிறாளா காயத்ரி? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.